மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னங்க உங்கள் கவர்னர் செய்கிறாரு, what is your governor doing அப்படின்னு சொல்லி யார் கோபமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Chandrachud. What's your governor doing man அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ரைட்டா? அது யார்கிட்ட? அட்டர்னி ஜெனரல், அதாவது இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணிகிட்ட தான் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஏன் கேட்டிருக்காரு, என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். First line நேயர்களுக்கு வணக்கம். இந்திய வரலாற்றிலேயே அதிக முறை அவமானப்பட்டவர் நம்முடைய ஆளுநர் பீகாரை சேர்ந்த ரவியா தான், RN ரவியா தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி மேலும் ஒரு அவமானம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்படின்றதோட எடுக்கலைன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. என்ன நடந்துச்சு, எதற்காக ஆளுநருக்கு எச்சரிக்கை, ஏன் ஆளுநர் அடிக்கடி இப்படி அவமானப்படுறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்முடி அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டது. சோமோட்டோ வழக்கில் அவருடைய எம்எல்ஏ பதவி போயிடுச்சு. உடனே ஆட்டோமேட்டிக்காக அமைச்சராகவும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கு தொடர்பாக பொன்முடியை வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போனால் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது இவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு தடை விதித்து உத்தரவிட்டுட்டாங்க. உத்தரவிட்ட உடனே அப்படின்னா அப்போ வந்து வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் விசாரிக்கணும், அதற்கப்புறம் தான் தீர்ப்பு வரும் அப்படின்ற மாதிரி தான் அது கணக்கு. எப்போ உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறதோ, எப்போது அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார்களோ, உண்மையிலேயே பொன்முடி வந்து குற்றவாளியாக இருந்தால் அவர் பதவி போயிடும், அதற்கப்புறம் சிறை தண்டனை அந்த மாதிரிலாம் போகும், அதுக்கப்புறம் வந்து அப்பீலோ வழக்கோ நடக்கும். ஸோ அப்போ இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து அவர் மீதான குற்றச்சாட்டை தடை விதிச்சிருக்காங்க. தடை விதித்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உடனே மீண்டும் அவர் எம்எல்ஏவாக தகுதி படைத்தவர் என்று நம்மளுடைய சபாநாயகர் அறிவிச்சிட்டார். அறிவிச்சதை தொடர்ந்து முதலமைச்சர் வந்து ஆளுநர் RN ரவிக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. அதாவது பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவி ஏற்க ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அனுப்புனா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, RN Ravi முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கே தவிர அவர் குற்றவாளி இல்லை என்று உச்சநீதிமன்றம் அறிவிக்கலை, எனவே அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது அப்படின்றாரு. இப்போ வந்து என்னென்னா, அதாவது ஆர்டிகல் 164(1) என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலமைச்சர் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து செயல்படுத்துவதற்கு ஆளுநர் இருக்கார் அப்படின்றாரு. அதை ஆளுநர் மீறி விட்டார் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் போய் முறையிடுறாங்க தமிழக அரசு சார்பில். முறையிட்டால் வில்சன் ஆஜராகிறாரு.
அதே மாதிரி மற்றொரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராகிறாரு. அப்போ அந்த வழக்கு இன்றைக்கி விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தோடனே சந்திரசூட் அவர்கள் வந்து கொந்தளிச்சிட்டார். என்னென்னா, நீங்கள் எங்களுக்கு சட்டம் சொல்லி தரீங்களா, உங்கள் ஆளுநர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன நினச்சிட்டு இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அட்டர்னி ஜெனரல், அதாவது இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் ரமணி கிட்ட கேட்குறாரு, வெங்கட்ரமணி கிட்ட கேட்குறாரு, மிக கடுமையாக கேட்குறாரு. உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, தடை விதித்திருக்கிறது. அப்போ வந்து ஆளுநர் வந்து என்ன அவருடைய பணி என்னவோ அதை மட்டும் தான் அது மட்டும் தான் செய்யணும். அதை விட்டுட்டு வந்து நீதிமன்றத்தை வந்து இது பண்ணுற மாதிரியான வேலையெல்லாம் அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான சொல்லியிருக்காரு. அப்போ இன்னொரு விஷயத்தை தலைமை நீதிபதி அவர்கள் சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சத்தம் போட்டு சத்தமாக இப்போ சில உத்தரவுகளை பிறப்பி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் அப்படி நினைக்கல, ஆனால் எங்களை அதை செய்ய வச்சிடாதீங்க. நாளைக்கு வரைக்கும் தான் உங்கள் ஆளுநருக்கு டைமு, போய் சொல்லிடுங்க. ஏன்னா நாளைக்குள்ளே எங்கள் உத்தரவுக்கான முடிவை எடுக்கணும், இல்லைன்னா வேறு மாதிரியான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மிக கடுமையாக எச்சரித்திருக்கிறார் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள். இதை பார்த்தோன்னா அட்டர்னி ஜெனரல் வந்து அலறி போயிட்டார். இல்லை இவர் ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்குள்ளே நாங்கள் இந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் கவர்னர்கிட்ட இது பண்ணிகிட்டு இருக்கோம், பதில் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொன்னதை நாளைக்குள்ளே என்னன்றதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ போட்டவுடனே இப்போ ஆடி போயிடுச்சு, மத்திய அரசே ஆடி போயிடுச்சு. கவர்னருக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் என்னென்னா, தொடர்ந்து இப்படி தான் தொடர்ந்து பல்வேறு கொட்டுகளை வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். பல விவகாரங்களில் இவர் வந்து இவருக்கு உரிய அதிகாரத்தை மீறி செயல்படுறார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் அவர் தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்து கொண்டே இருக்கிறாரு. அதாவது முதலமைச்சர் லெட்டர் எழுதுறாரு என்னென்னா, சட்டப்படி எல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து தான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரோ ஒரு அரசோ வந்து ஒரு லெட்டரை அனுப்பும், சரியா? சபாநாயகர் ஏற்கனவே சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை செய்து தான் ஒரு 2-3 நாட்கள் அதாவது தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி அவருக்கு வந்து மீண்டும் எம்எல்ஏவாக இருக்க தகுதி இருக்குன்னு அறிவிக்கிறார். அதை தொடர்ந்து தான் தமிழக அரசு அவரை மீண்டும் அமைச்சராக்கிறதுக்கான கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. இதுக்கான ஏற்பாடு, அதாவது நீங்கள் இந்த மாதிரி பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும்னு. உடனே இவர் அடுத்த நாள் உடனே எப்படி போட்டார் அப்படின்னா, இவருக்கு என்ன சட்டத்தை, அதாவது ஆளுநர் வந்து சட்ட ரீதியாக அவர் விவாதிக்கணும், சட்ட வல்லுநர்களோட விவாதித்து அவர் உடனே சொல்லணும். அது இல்லாமல் இவரே சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கே சவால் படுற வகையில் உச்சநீதிமன்ற உத்தரவே மீறி இவர் இந்த மாதிரி செய்தது தான் உச்சநீதிமன்றத்தை மிக டென்ஷன் ஆகியிருக்கு. அதுவும் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களே டென்ஷன் ஆகியிருக்கு. கோர்ட்டு ஹாலில் வந்து என்னென்னா, வில்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 164 1 பிரிவு 1 கீழே வந்து இவர் இந்த மாதிரி செயல்படுறது தப்பு. முதலமைச்சர் என்ன கொடுக்குறாங்களோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரோ ஒரு அரசு என்ன கொடுக்குதோ அதை வந்து செயல்படுத்த வேண்டியது ஆளுநருடைய இதுன்னு சொல்லி வாதாடி இருக்காரு. ஸோ இப்போ நாளைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றம் கெடு கொடுத்துருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ ஆளுநர் திருப்பி டமால்னு ஏற்கனவே தமிழகம் போட்ட தமிழ்நாடுன்னு போட்ட தமிழகம் போட்டு திருப்பி அடுத்த நாளே மாற்றினார் பாருங்க. இப்படி பல பல்ட்டிகளை அவர் கடந்த காலத்தில் அடித்து அவமானப்பட்டிருக்காரு. அதே போல் இப்போ உச்சநீதிமன்றத்தை கொட்டு வாங்கி அவமானப்பட்டிருக்காரு. அவர் எத்தனை முறை தான் இப்படி தன்னுடைய பதவிக்கு அழுக்கை சேர்ப்பார், இழுக்கை சேர்ப்பார் என்று தெரியவில்லை. எனவே நாளைக்கு வந்து இவர் வந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறார். இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். உச்சநீதிமன்றம் வரலாறு காணாத ஏதாவது ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 75 வருடங்களில் இது போல் ஒரு கவர்னர் இருந்ததில்லை, இப்படி ஒரு நடவடிக்கை இது அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவையும் மீறி செயல்பட்டது இல்லை அப்படின்னு தான் வில்சன் வாதாடி இருக்காருங்க உச்சநீதிமன்றத்தில். எனவே நாளை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுன்னா நாளை நிச்சயமாக கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் செய்து வைத்தே ஆக வேண்டும். இதுக்கு எதுக்கு அவமானப்படணும்? ஏன்னா ஒரு அரசு, ஒரு கவர்னர் அப்படின்றவருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அது ஒரு லிமிட்டட் தான். அது என்ன சட்ட ரீதியாக என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகார எல்லைக்குள்ளே உட்பட்டு செயல்பட்டார்னா அவருக்கு நல்லது, அவர் பதவிக்கும் நல்லது. அவருக்கு நல்லதோ இல்லையோ, அவர் பதவிக்கு, அந்த கவர்னர் பதவிக்கு இருக்கிற மரியாதை திரு RN Ravi வந்ததுக்கப்புறம் படிப்படியாக அது குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை தான் பொதுமக்களும் எதிர்க்கட்சிகளும் பிற கட்சிகளும் சொல்கிறாங்க. எனவே ஆளுநருக்கு மீண்டும் ஒரு கொட்டு விழுந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். நாளை மீண்டும் மட்டையாக மடக்கி அவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.